விடிய காலம் 3 மணி கிளம்பி இந்த நித்திர தூக்கமே என்ன வேண்டாங்க போயில பாருங்க. சிங்களாக்களும் வந்து நிக்கிறேன். நிலவண்ட வெளிச்சத்தை பாருங்க எப்படி வேணுமோ, சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு.
இப்படி விடிய பயணம் போறேன்னாலும் எண்ணம் கன்னி பாவையின்றி ஏழு ஸ்வரந்தான் பாடுமோ, பெண்மையின்றி மண்ணில் இன்பமேதடா.
பழைய பாட்டு பழைய பாட்டு தானே.
சம்பவம் சம்பவம் என்று சொல்லுவாங்களே, இன்றைக்கு தான் அடுத்தடுத்து சம்பவங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
என்னத்தை கொண்டு வராங்க? இப்போ முந்தைய மாதிரி இல்லை தானே.
செய்கிற வேலையிலண்டா கொஞ்சம் இல்லை.
அதான் அடுத்தடுத்து சம்பவம் செய்யறான். சரி, நான் வீடியோ எடுக்க வேண்டாம்னு நினைச்சிறான்.
ஏய் ஆழம் ஆழம்.
Okay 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 okay.
நண்பர்களே, என்னதாச்சுண்டா சம்பவம் ஆயிட்டு நண்பர்களே. 3 மணிக்கு வந்து எழுப்பி இரவு இன்றைக்கு என்னன்னு சொல்ற கனநாளைக்கு பிறகு விடிய காலம் 3 மணிக்கு எழுப்பி இந்த நித்திர தூக்கமே என்ன வேண்டாங்க போயில பாருங்க. சம்பவம் செய்தாங்க. எழும்பினாக்கு பிரயோசனம் இல்லாத சம்பவம் செய்தாங்க.
போய் போய் இரவுல நித்திர கொள்றையில நாங்க சொன்னா மட்டும் அந்த நித்திர கொள்ற மாதிரி நடிக்கிறது.
என்னன்னா வந்து வவுனியாவில இருந்து திருப்ப அடுத்த கிழமை வந்திருக்கிற நண்பர் கல்யாணம் கட்டினா பிறகு நண்பர் வந்து
அப்ப 3 மணிக்கு ஒரு போன் சத்தம்.
அதான் இல்ல நான் சொல்ல போறேன், கல்யாணம் கட்டினா பிறகு நண்பர் வந்து பயணங்களை கூட செய்கிறார் என்று ஃபீல் பண்ற மாதிரி இருக்கு. மற்றபடி என்ன, சில பேர் கல்யாணம் கட்டினா பிறகு வீட்டை விட்டு வெளியில வர மாட்டாங்க. இவரை பாத்தீங்கன்னா கட்டினா பிறகு கூட திரிகிறார்ன்ற மாதிரி எங்களுக்கு ஒரு உணர்வா இருக்கு.
ஃப்ரீடம் இருக்கு இப்ப.
இப்ப பாத்தீங்கன்னா இன்றைக்கு கச்சதீவு திருவிழா. கச்சதீவு திருவிழா வந்து இலங்கையில இருக்கிறார்கள், இந்தியாவில் இருக்கிறார்கள், எல்லாருமே வந்து விசா இல்லாம நீங்கள் ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு வந்து அந்த தீவுக்கு போகலாம். இது வந்து இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில இருக்கு. அதுக்கான என்னன்னு சொல்ற சில சர்ச்சைகள் வந்து போய் கொண்டிருக்காது, யாருக்கு சொந்தம் யாருக்கு சொந்தமான. ஆனா இது வரைக்குமே அது இலங்கைக்கு சொந்தமான தீவு. இலங்கை தான் அதை வச்சு பார்த்து பராமரிச்சு கொண்டிருக்கு.
பராமரி.
இப்ப கச்சதீவுல வருஷத்துல 2 நாள் தான் மக்கள் வந்து போகக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த திருவிழாக்கு மட்டும்தான் 2 பக்கத்துல இருந்தே வரணும். இலங்கையில இந்த மாதிரி இந்தியாவில இந்த மாதிரி. இப்ப ஒரு எல்லாருமே வந்து சந்திக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த திருவிழாக்கு வந்து ஜெசி போறார். போறதுக்கு முன்னால ஒரு சம்பவம் செய்தார். 4:15க்கு 4:30க்கு போட்டு எங்களை 3 மணிக்கு எழுப்பி வெளிக்கிட வச்சு வெளிக்கிட்டு காலைல வரைக்கும் தான் கோல் வருது. தம்பி அப்ப வெளிக்கிட்டு கார்ல வரைக்கும் தான் வந்து சொல்ற கோல் அடிக்கிறார். எத்தனை மணிக்கு போட்டு? ஒரு 6 மணிக்கு தான் போட்டு. எனக்கு சும்மா ஐயோ என்ன வேற இருந்தது ப்ரோ.
உங்களுக்கு டெல்லாக்கு அப்படிதான் இருந்தது.
அதுதான் நித்திர உள்ள விட்டுருக்கிறாங்க ப்ரோ.
சரி, நாங்களும் அப்ப இதுல படுத்து நித்திரை கொள்வோம். என்ன வந்தது?
3 மணிக்கு எழுப்பி இந்த டவுனுக்கு நடுவுல
சரி, நானா எழுப்பி கொண்டு வந்தேன். இவங்க அந்த 3 மணிக்கு என்ன செய்வாங்க, டீ குடிக்க கொண்டு வந்திருக்கிறாங்க யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்ட்.
இல்ல வேற என்ன இனி போய் படுக்கலுவா 6 மணி மட்டும் நின்று வர விட்டுட்டு சொப்பனு சுந்தரியா கச்சதீவுக்கு ஒரு கல்யாண நிகழ்வு இருக்கிறபடியா வந்து நாங்கள் போயிடலாம்.
ஏன் நீங்கள் வேற இல்லை அப்ப கச்சதீவு?
போயிட்டு அத இதை சொல்லோடு பண்ற காட்டியே கேட்டிருக்காரு பாத்தீங்களா.
உங்களை சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் கல்யாணம் நடக்குது. அந்த உங்களுக்கு
அடுத்தது என்னன்னா வந்து கச்சதீவுக்கு போன வருஷம் நாங்கள் போனாங்க. போய்க்க நல்ல ஒரு உணர்வாக இருந்த இந்திய மக்களை சந்திச்சு நாங்கள் அவங்க உணவுகளை சாப்பிட்டாங்க. அதோட அங்கே வந்து ஒரு பண்டை மாற்று முறை மாதிரி நடைபெறும். இப்போ நாங்கள் ஒரு பொருள் கொண்டு போவோம், அங்கேயும் ஒரு பொருள் வச்சிருப்போம்.
நடைபெறும். ம். நானும் நிறைய பிஸ்கட் வேண்டிட்டு போறேன், Srilanka பிஸ்கட்.
ப்ரோ இந்த இது கச்சான் பவுடா வேண்டிக்கணும், அது அது நல்ல விருப்பம்.
அது நல்லா பிடிக்குமா? ஆ
கச்சான் பவுடா, ராணி சோப், சன்லைட் சோப்புண்டா வந்து அவைகளுக்கு சரியான ஒரு விருப்பம். வியாபார நோக்கத்துக்காகவும் இங்கே இருந்து கொண்டே அங்கே விற்பனைக்கும் போடுவினோம்.
ஆ
அதெல்லாம் வந்து இப்போ அவையிடம் ஒரு பொருள் கொண்டு வருவினோம். எல்லாத்தையும் வந்து மாற்ற மாதிரி எங்களுக்கே ஒரு புதுசாக போயிட்டு. மற்றது வந்து சாப்பாடு ப்ரோ, தயிர் சாதம், புளிச்சாதம் வந்து கொண்டறினோம்.
ம். அது நான் ஏற்கனவே சாப்பிட்டேன் இந்தியாவில்.
அது கொண்டறினோம். 2 நாள் அந்த திருவிழா, அந்த திருவிழா 2 நாளும் வந்து அது பழுதாகாம இருந்தது.
ம். பழதா புளி சாதம்.
நாங்கள் ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் போனால் இப்போ பக்கத்தில் ஒரு இந்திய குடும்பம் தான், தம்பி சாப்பிடுங்க தம்பி சாப்பிடுங்கன்னு தருவினோம்.
ம்
எல்லாரும் ஒரு குடும்பமாக ஒரு டென்ட்டாக தான் இருக்குன்னு ஜெசி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்
நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இந்த வருஷம் என்னால் போயிடலாம் போயிட்டு. போன வருஷம் வந்து தனி இந்திய ஆக்கள் ஒருத்தருமே வரையில, அவையில் ஏதோ பிரச்சனை ஏதோ ஓடிக்கொண்டபடியும் போகல. இலங்கையிலேருந்து மட்டும்தான் வந்து போனவ. இந்த வருஷம் வந்து 2 மக்களும், இந்திய மக்களும் இலங்கை மக்களும் வரையினோம்.
ம்.
அது என்ன மாதிரி இருக்குன்றதை ஜெசிந்த காணொலியில் பாருங்க. ஆனால் எங்களுக்கு தான் சம்பவம் செய்து விட்டார்.
ஆ டீ குடிக்க போகிறோம்.
இப்போ நாங்கள் டவுனுக்குள்ள நைட் கடை
சரி, நான் குடிக்கிறது வேறு வேறு குடிக்க போகிறோம்.
24 மணி நேரம் திறந்திருக்கும் நைட் கடையில் வந்து டீ ஏதாவது குடிப்போம்னு வந்துருக்கிறோம். அதை விட இங்கால வந்தீங்களா பஸ்ஸும் நிற்குது. இன்னைக்கு குறிகட்டுவானுக்கு போகிறதுக்கு ஸ்பெஷல் பஸ்ஸும் வந்து இது விட்டுருக்கோம். இப்போ நைட் கடை யாழ்ப்பாணத்தில் நைட் கடையில் நிற்கிறோம். இங்கே ஒரு டீ ஒன்று அடிச்சுட்டு அப்படியே போவோம். நான் நினைச்சேன் 3 மணிக்கு வந்து பாருங்க, நல்ல ஒரு இதாக தான் இருக்குது டவுன், ஆக்கள் நடமாட்டமாக தான் இருக்குது. ப்ரோ டீ அடிங்க டீ. இவர் மற்றவர், இவரும் ஜெஸியோட வந்தவர் கேமராவுக்கு வேற இல்லை.
வடிவா பாருங்க, நாகேஸ்வரன் வித்துவன் மாதிரி இருக்கு.
அப்படியா வேற ஆள
இந்த கிளீன் ஷேவ் வந்து ஒரு கோர்ஸ் படிக்கிறதுக்கு எடுத்திருக்காரு.
ஒரு மீசை மீசை வலிச்சுட்டு ரெண்டு வேற இல்லை. டீ குடிங்களா ப்ரோ? டீ டீ உங்களுக்கு டீ சொல்கிறா ஜெரின்.
நான் குடிக்கிறேன் டீ பிரியர். 3 டீ.
எனக்கு வேணாம்.
உங்களுக்கு வேணும்.
ஓ எனக்கு வேணாம்,
எனக்கு இல்லை, யார் டீ குடிக்கிறேன் விழுந்துட்டு வந்து
எனக்கு காஃபி சொல்லு, காஃபி. ஏன் ப்ரோ நீங்கள் டீ குடிக்கிறீங்களா?
எனக்கு சுடுமண்டு பயம்
எல்லாம் வயிற்ற கிளைக்கிற விட்டு வா.
சி அப்படி இல்லை,
6 மணித்தியால போட் பயணம், 5 மணித்தியாலம் 6 மணித்தியாலம் ஆகும். போகிற ஸ்பீடாக போகிறது தான் இருக்கு.
எனக்கு இப்பயே வயிறு போயுது, பசிக்கிற மாதிரி இருக்கு, எல்லாம் செய்கிற மாதிரி இருக்கு, பயமாகவும் இருக்கு.
மற்றது என்னன்னா குடியேற்ற வாழில் போய் ஏறலாம். இவையில் வந்து ஊர்காவத்துறையில் வேற ஒரு போட்டு வந்து சொல்லி வச்சுக்கணும்.
ஆ
புரியுமா? தனியாக போகிறது எல்லா இதுலேயும் போவோம். மணல் தீவுலேருந்து போவோம், மற்றது வந்து நெடுந்தீவில் எல்லா தீவுகள்லேயும் வந்து போவோம்.
நடுத்தீவுலேருந்து போவோம்.
பஸ்ஸுக்கு என்ன செய்கிற ப்ரோ, என்னென்னு போகிறேன்ட்டு யோசிச்சது. இங்கே வேறுங்க ப்ரோ, 3 மணிக்கு அங்கே கச்சதீவு கச்சதீவுன்னு கத்திக்கொண்டு பஸ் நிற்குது.
ம். ஆ என்ன செய்யறது?
என்ன செய்யறது? ஊர்காத்துறையில போட்டோம். அப்போ ஊர்காத்துறை தான் போய் ஆகணும். இந்த இதில் ஒரு டீ ஒன்று அடிச்சுட்டு இப்போ நைட் கடை இருக்கிறது பரவாயில்ல. என்ன காஃபி ஒன்று குடிச்சா நித்திர கொஞ்சம் தெளியும். நல்லபடியாக வந்து ஒன்று அடிக்கிறோம்.
மற்றபடி நித்திரதான கொள்றது இரவு இரவா என்ன சொல்ற அந்த மாதிரி இருக்கிற வீடுகள்ல கதைக்கிறது இங்க வந்து.
இரவு இரவா வீடியோ எடிட் பண்ணேன்.
அது சரி. என்ன ஒரு ஜீவன் 10 மணிக்கு எழுப்புறாரு விடியல.
அவர் இப்போ கல்யாணம் கட்டின அப்புறம் கொஞ்சம் வேலை கிளப்புறேன்.
வேலை தெரிஞ்சுட்டாரா?
பயணங்கள் வெளிக்கிறேன்னா இப்படித்தான்.
இப்ப ஏன் தோணுது கச்சதீவு போடுமாண்டு பாப்போம்.
ஆளை இன்னும் முடிவெடுக்கல, கச்சேரி போறவா இல்லையாண்டு போட் பார்க்க மட்டும் முடிவெடுக்க.
ஆனா என்ன, நான் என்னையே அர்ப்பணம் செய்யறேன். என்னன்னா இன்றைக்கு நண்பர் ஆசைப்பட்டுட்டார் போகணும்னு. சரி, எனக்கு ஏற்கனவே ஒரு போய் அனுபவம் இருக்கு, போக்கூடாதுன்னு யோசிக்க இடம். ஏன்னா அந்த அளவுக்கு அலுப்பா இருக்கும்.
அந்த போய் அனுபவத்தால போகக்கூடாதுன்னு யோசிச்ச இடத்துக்கு
ஆனாலும் சரி, நண்பர் ஆசைப்பட்டுட்டாரு, அதுக்காக போவோம்னு முடிவு எடுத்திருக்கிறேன்.
அந்த அனுபவத்தை பார்க்க உங்களுக்கும் ஃபன்னா இருக்கும், எங்களுக்கும் ஃபன்னா இருக்கும்.
பண்ணா இருக்கும், பண்ணா வரும்.
இதுல என்ன சம்பவம்னா வந்து நேற்று மட்டும் சங்கரும் பாராட்டு இருந்தது. ஆனா சங்கர் வரையில, அது ஒரு ட்விஸ்ட். விட்ட பிளானும் வந்து போவாரா இல்லையான்னு தெரியல, போட்டு கிட்ட போக மட்டும் தெரியல. போன அப்புறம் தான் இவரே முடிவெடுப்பேன். ப்ரோ இந்தியாவில இருந்தெல்லாம் ஆட்கள் வரையும் இவர் நல்ல ஒரு ஃபன்னாக இருக்கும் ப்ரோ, மணியாக இருக்கும். நாங்கள் போனாங்களா, நான் திருப்பவும் போகணுமென்ற ஆசை தான். நான் போக முடியாத சுச்சுவேஷன். நீங்கள் போயிட்டு வாங்கலை.
வாங்க வாங்க.
மற்றது அந்த 2 வருஷத்துக்கு முதல் போன இந்தியா நம்பர் தந்த விட்டவ அவையில் இப்பவும் இடைக்கிடையில் எடுத்து காய்ப்பினோம். இப்போ இதுக்கும் வருவீங்களாண்டு யூடியூப்ல எல்லாம் கமெண்ட் வந்திருந்தேன். இந்த முறை நீங்கள் திருவிழாவுக்கு வருவீங்களா அலசிம் ப்ரோன்னு எல்லாம் வந்திருந்தார். கணக்கு பேர் சந்திச்சு நாங்கள் அங்கே தான் இந்திய யூடியூபரும் வருவினோம், இந்திய மக்களும் வருவினோம். அவையிலும் வந்து என்னென்னு சொல்கிறது, எங்களோட நட்பா பழகிற தான் இருப்பினோம். அவையில் நம்பர்கள் எல்லாம் வேண்டினோம். அப்புறம் எல்லாம் அடிச்சு காய்ப்பினோம். போயிட்டீங்களா, இந்த முறை வருவீங்களா, என்ன கொண்டுருவீங்களா, அப்படியெல்லாம் காய்ப்பினோம்.
கொண்டு பார்க்கவா?
சில பேருக்கு இப்படியே இணைப்பு வந்துடும். நீங்கள் கவனமாக இருந்து. சரி, அப்படியே வந்து வெளிக்கிட்டுட்டோம். இங்கால பெருசாக க்ரௌட் இல்லை. இப்போ கொஞ்ச நேரத்துல எல்லாம் இதில் எல்லாம் சரியான க்ரௌடாக இருக்கு.
இதால போற ஒன்வே இது.
இதால் பண்ணுங்க.
யாழ்ப்பாணத்துல ஒன்வே கண்டுபிடிக்கிற பெரிய பிரச்சனை எனக்கு. ஓட்டுகள் எங்கெங்க இருக்குன்னு தெரியா? அப்புறம்
இதில் பாருங்க, சிங்களாக்களும் வந்து நிற்கிறேன்.
சிங்களாக சிங்களாக
வெயில் இங்கே நைனாதீவு போகிறார்கள்.
கச்சதீவு தான். ஆ ஆ ஓ, எல்லாம் கச்சதீவு தான்.
கச்சதீவு போயினவா
சிங்களாக்கள் நிறைய பேர் வருவீங்க.
பார்த்தீங்களா? சிங்களாக்களும் வந்து அங்கே இருந்து பயணம் செய்து கச்சதீவுக்கு எல்லாம் போகிறதுக்காண்டி இங்கே வந்துட்டு கொழும்பு பஸ் அடிச்சுட்டு காய்ச்சி கொண்டு வந்தால் கேப்பில்.
இது இப்போ கொழம்புல இருந்து வந்திருக்கு போல. என்ன
ஏற்கனவே நித்திர இந்த பாட்டையும் போட்டு நித்திர உள்ள வைக்கிறவள.
பாருங்க ப்ரோ, நிலா வெளியில உள்ள நிலா பாட்டு எப்படி இருக்கு,
அதான் அங்கே நிலவுண்ட வெளிச்சத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு.
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு. இப்படி விடிய பயணம் போகிறனாலும் ஒரு நல்லா இருக்கு. இது இந்த பண்ணை கடற்கரை வீதியால் போய் கொண்டிருக்கிறோம். சம்பவம் சம்பவம் என்று சொல்லுவாங்களே, இன்றைக்கு தான் அடுத்தடுத்து சம்பவங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். நான் ஆக்கள் யாரும் நிப்பிடம் போட்டு நிற்க வேண்டாம். ஒன்றையும் காலையில் ஒருத்தரையும் காலையில் முழுமையாக வெறிச்சோடி போயிருக்கு. இப்போ நாங்கள் இங்கே வந்துட்டோம், ஊர்காத்துறை ஜெட்டிக்கு வந்துட்டோம். ஒரு சன மாட்டையும் காலையில் வெயில் கச்சதிக்கு போடுவோன்னு வந்தீங்கன்னா பாரு காரில். இப்போ நிற்க போகிறோம். 4:30க்கு தான் போட்டாக இருந்தோம். ஆனால் 6 மணிக்கு மாற்றிட்டோமான்ட்டு சொன்னவ. அதனால் இன்னும் ஒரு மத்திய கிட்ட இந்த இடத்துல நாங்கள் நிற்கணும். பட் இந்த நிலவு வெளிச்சம் பாருங்க எப்படி இருக்கு. நேற்று வந்து போயா இன்றைக்கு நல்ல நில வெளிச்சம் இருக்கு. பாட்டை போட்டுட்டு ஒரு மணித்தியாலம் இதுக்குள்ளேயே தான் இருக்கப்போ. மணி சம்பவம் சரிங்கண்ணே.
அப்படி பாட்டு கேட்டு வைப் பண்றோம்.
எண்ணம் கன்னி பாவையின்றி ஏழு ஸ்வரந்தான் பாடுமோ, பெண்மை இன்றி மண்ணில் இன்பமேதடா, கண்ணை மூடி கனவில் வாழும் மானிடா,
பழைய பாட்டு பழைய பாட்டு தானே. Special light for you.
மண்ணில் இந்த காதலன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ, எண்ணம் கன்னி பாவையின்றி ஏழு ஸ்வரந்தான்.
Ilaiyaraaja copyright claim அடிக்க போறாரு.
செய்யற வேலையிலண்டா கொஞ்சம் இல்லை.
அதான் அடுத்தடுத்து சம்பவம் செய்யறான். சரியா கச்சதையும் தான் போறேன்னு முடிவெடுத்தா. ஆனா சம்பவங்களே கணக்கை பார்த்துட்டோம். நான் வீடியோ எடுக்க வேண்டாம்னு நினைச்சிறான். ஆனா நடக்கிற சம்பவத்தை பார்த்து எடுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த ஜெட்டிக்கு வந்தால்
நாங்கள் வேண்டும் என்று செய்யல, தானா நடக்கு.
இங்கே இல்லையா, அது அதுதான் அது வேற ஒரு ஜெட்டியா அங்க.
வெளிக்கிறைக்கே கேட்டிருக்கலாம்.
உண்மையா ஊர்காவல்துறை செட்டியண்டா கண்ணையம்மன் செட்டி இதுல இருந்தா நான் போன முறை போயிருக்கேன். அப்போ ஒரு இதுல நம்பிக்கையில வந்து, ஆனா இங்க இருந்து கார்னர் பக்கத்துல இருக்கு அந்த கார்னர் பெரிய போற இடம், அவட தடிக்கு வரட்டும்.
அது சரி, இப்போ நாங்கள் அங்கே போய் கொண்டிருக்கிறோம். இப்போ இவ்வளோ அதான் நானும் பார்த்துட்டு ஆக்களை காணையில் வரோம்.
நல்ல காலம் இப்பயாவது எடுத்து கேட்டது.
இலவு காத்த கிளி இலவு காத்த கிளி ஒரு கதை இருக்கு தெரியுமா?
சோழி முடிஞ்சிருக்கும்.
அதான் நடந்திருக்கு.
6 மணி மட்டும் நின்றுட்டு ப்ரோ போட் வரையிலேன்று வீட்டை போயிடுவோம்.
இவங்க ஏமாத்திட்டாங்க எங்களை வேற ரெண்டு சொல்லிட்டு ரெண்டு போயிருப்போம்.
அதான் இப்போ ஊர்காத்துறையில் அங்கே அந்த பெருகிறாங்கிற இடம், அதுக்கு வேற பெரிய அந்த பாதை ஓடுற இடம்.
நல்ல வேலை ஃபோன் அடிச்சு கேட்டது. அப்புறம் அங்கேருந்து இங்கே வரவே அரை மணித்தியாலம் வேணும் போல இருக்கு. அப்புறம் இங்கேருந்து நயினாதீவு போகிறதுக்கு 1.5 மணித்தியாலம், அப்புறம் அங்காளது நெடுந்தீவு போகிறதுக்கு 1 மணித்தியாலம்.
இன்றைக்கே தான் இன்றைக்கு ஒன்றுமே செய்யல.
இப்பயே கதைச்சோருண்டா அதுலயும் அதை எடுங்க போ.
இதுதான் உங்களுக்கு விதி போல.
ஐயா வீட்டை போவோம்.
அதான் வீட்டு தான் கடைசியில் போக போகிற போல இருக்கு. போ. ஒரு ஆளை கூட காணவே இல்லை நாங்கள். அதான் எனக்கு டவுட் வந்தது.
அதுக்குள்ள இவர் வேற 70 விழுந்து வர்ற போட்ல கூட்டிட்டு போவாங்களோ.
நாங்கள் காய்ச்சி கொண்டிருக்கோம், வேறு போட்டில் வந்து இதில் ஏற்றிட்டு போவாங்களா அப்படி இப்படின்னு காய்ச்சி கொண்டிருக்க. அப்புறம் அதான் கோல் எடுத்து கேட்டது.
ஆனா உண்மையா அப்புறம் அந்த ஜெட்டி அடியில எல்லாம் அந்த மலசல கூட வசதிகள் எல்லாம் செய்யலாம்.
செய்வோம் என்ன.
ஒட்டு இதுவும் இல்லை.
ம்
இன்னும் ஒன்றே இன்வெஸ்ட் பண்றாங்களோ தெரியல காசுகளை அரசாங்கம் தேவையானதுகளை செய்யாம.
ம் கொந்தளித்த ஜெஸ்ஸி.
ஓ பகிரங்கமா சொன்னு சொல்லி விடுவோம் வீடியோ.
ஆ, அது எல்லாருக்கும் ஒரு ஆதங்கமாக இருக்கும்.
ம்.
என்ன செய்யறது?
ஆ.
எத்தனை நாளைக்கு? ஒரு நாள் இன்றைக்கு மட்டும் தானே காணும்.
ஓ
என்ன சாமான் கொண்டு வந்துருக்கீங்க இந்தியாக்காரரை கொடுக்க?
என்னது கொண்டு வராங்க இப்போ முந்தைய மாதிரி இல்லை தானே.
ஓ, இந்த முறை கணக்கு பேர் வருவீனம் போல. போன முறை போனீங்களா?
போன முறை கம்மியாக்கள் போனோம்.
ஆ, இந்த முறை வருவீனம் என்ன?
ஆ
இந்த முறை இந்தியாக்காரன் வருவீனம் வந்து. ஆனால் அங்கே
முந்தைய மாதிரி இல்லை தானே.
முந்தைய மாதிரி இல்லையேண்டா ஏன் சொல்கிறீங்களா அப்படி?
முன் சாமான்கள் தான் நாங்கள் சாமான் கொண்டு முந்தி பண்ணுற மாதிரி மாதிரி மட்டும்
என்ன சாமான் கொண்டு வருவீங்க?
அங்கே அங்கிட்டு போல அதெல்லாம் கொண்டு வருவாங்க.
ஆஹா.
இன்ஸ்டா போட்டுட்டு ஓடும். இந்த வெளிநாட்டுக்காரங்கெல்லாம் குதிச்சு குதிச்சு ஓடுவாங்க.
சூப்பர் வியூ வரும். கீழே நல்லா இருந்தது.
காலை 6 மணி பாருங்க, விடிஞ்சிட்டு இப்போ தான் ஆட்கள் வந்து கொண்டிருக்கிறேன்.
2 மணி தான் என்ன வர 2 மணி தான்.
ப்ரோ மற்றது என்ன சம்பவம் பண்ணா வந்து இங்கே இருந்து குறியாட்டுவானுக்கு போகவே முக்கால் மத்தியாலம் ஆகும். இனி அங்கே இருந்து போக வளமையாக போகிறத விட வெளியே இன்னும் ஒரு மத்தியாலம் வந்து கூட போகுது. ஃபன் பண்ணி கொண்டு போக போகிறீங்க என்ன?
அந்த ஒரு மணி தான் நல்லா இருப்போம். குறிகட்டுவான் போகும் மட்டும் அங்கால சரி.
அக்களை கரை கரை தெரியாம விட்டா ஆக்கள் சரி.
ஓ இயற்கையான
இப்போ இன்னும் 6 மணி ஆச்சு, இன்னும் போட் வரையில் 6:30 ஆக போகுது போல். இப்போ தான் ஆக்களும் வந்து கொண்டிருக்கணும், எல்லாரும் வந்து கொண்டிருக்கணும். ஆனால் இங்கே பெருசாக க்ரௌட் இல்லை. இப்போ நாங்கள் குறியாட்டுவானில் போனோம்னா அப்படி லைனில் நின்று நேவிட்ட பதிஞ்சு சரியான க்ரௌடாக இருக்கும். இதில் க்ரௌடே இல்லை. இப்படி நேராக போன பீச்சுக்கு அப்படி ஏற வேண்டியது. என்ன
சாப்பாடு கடை இருந்தால் சாப்பிடலாம். எத்தனை மணி என்ன சாப்பாடு கடை திறப்பாங்க?
சாப்பிட்லாம், திறந்துருப்பாங்க. மற்ற இந்தியாவில் தண்ணி கொண்டு வரணும். அங்கே
இப்போ சாப்பாடு
இந்த கடை திறக்காதானே போய்.
இப்போ 6 7.
ம்.
பார்த்தீங்கன்னா அங்கே தண்ணி வசதி, சாப்பாடு வசதி, மற்றது பிஸ்கெட் தருவினம் எல்லாமே வந்து இலங்கை அரசாங்கத்தால் வந்து செய்திருக்கணும்.
இலங்கை கடற்படையால் செய்வாங்க.
இலங்கை அரசாங்கம் கடற்படையை கொடுத்து அதுக்கான அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் செய்திருப்பினோம்.
ஆ
ரெடி ஆகிட்டோம். 6:30க்கு தான் போட் வந்து வெளிக்கிட போகுது. இப்போ நாங்கள் இந்த காரை வந்து டேக் ஓவர் பண்ண போகிறோம். சொப்பன சுந்தரி வந்து இனி எங்கள்கிட்ட தான் நிற்க போகுது. எங்கள்கிட்டயே தந்துட்டு ஜெசி ப்ரோ போக போகிறார்.
கண்ணையே உங்கள்கிட்ட ஒப்படை.
கண்ணே உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன், பத்திரமா பார்த்துக்கொள்ளுங்க. ஆனால் இந்த 3 மணிக்கு நீங்கள் எழுப்பினதை வாழ்க்கையில மறக்க மாட்டேன் சிஸ்.
வாழ்க்கையில மறக்க மாட்டேன்.
3 மணிக்கு வரைக்கும் 6:30க்கு தான் இங்கே வந்து நிற்கிறோம். மூட்டை முடிச்செல்லாம் கட்டி கொண்டு போயினோம். ஏன்னா வந்து 2 நாட்கள், இன்றைக்கு இரவு நாளைக்கு எல்லாமே வந்து நிற்கணும். தண்ணியை இங்கேருந்தே வெளியே கொண்டு போயினோம். கணக்கு பேர் கூடுதலாக இங்கால பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இங்கால வந்து தனித்தனியாக போட்டில் எல்லாம் வந்து பிடிச்சி பிடிச்சி போயினோம். இதில் 2 போட்டு இப்போ போகுது. இங்கால பார்த்தீங்கன்னா இவையில் வந்து சிங்கள மக்கள், இவையிலும் வந்து கச்சதீவுக்கு போயினோம். தனியான போட்டில் வந்து போயினோம். இதில் வந்து எப்படியுமே வந்து பதிஞ்சிட்டு தான் பிடிவினோம்னு நினைக்கிறேன். ப்ரோ ரெடியா? போகிறதுக்கு ரெடியா? பார்த்தீங்கன்னா தெரியும், கேம்பிங் சேர்ஸ் எல்லாம் வந்து வேல் கொண்டு போயினோம். டென்ட்டு கணக்கு பொருட்கள் கொண்டு போனால் தான் அவங்க வந்து சமாளிக்கலாம். இதில் வந்து 2 போட் போகுது.
බෑග් එක කවුරු හරි
பார்த்தீங்கன்னா தெரியும், கூலர்ஸ் எல்லாம் கொண்டு போயினோம். இதுக்குள்ள தண்ணி எல்லாம் வச்சு கொண்டு போயினோம். அதோட பாக்ஸ் கொண்டு போயினோம். ஒரு என்னன்னு சொல்கிற, சில பேர் ஃபுல் ப்ரிப்பரேஷனை போடுறாரு.
ஃபுல் ப்ரிப்பரேஷனில் போகிறேன் நாங்கள்.
அது போன அப்புறம் நாங்கள் போய் ஒரே ஒரு சரம் தான் கொண்டு போனோம். அப்புறம்
ஒல்லி வந்தா
அது தண்ணி என்ன கொண்டு போகிறீங்க? என்ன அங்கே இருக்கும் ப்ரோ, அங்கே ஃபில்டர் தண்ணி இருக்குது.
உண்மையாவா?
ஓ, ஃபில்டர் தண்ணி டேங்கில் தருவாங்க.
அப்போ சரி,
ஃபுல் வசதி, தண்ணி வசதி, மலசல வசதி, மற்ற சாப்பாடு வசதி எல்லாமே வந்து.
எல்லாம் இருந்தால் அதை சரியாக பயன்படுத்துறீங்களான்றதுலாம் இருக்கு.
அது சரி, வந்து கொண்டே இருக்கும் தண்ணி. ஒரு போட் வந்து வலிக்கிட்டுட்டு வேல் வந்து குடும்பமாக போயிடணும், ப்ரைவேட் போட்டில் போயிடணும். இதில் வந்து கொஞ்சம் பேராக போயிடணும், சில ஸ்பீடாக போயிடும். இந்தியாலையும் போட்டுகள் வந்து காத்திருக்கு, மக்களும் வந்து காத்திருக்கிறாங்க. இதெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு தான் வந்து ஆக்களை ஏற்றுவினோம். இது வந்து காரைநகரில் ஆக்களை ஏற்றிட்டு இங்கே ஏற்றுறக்காண்டி வந்து கொண்டிருக்கணும். கிட்டத்தட்ட இங்கேருந்து வந்து ஒரு 3000 பேருக்கிட்ட எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி இந்தியாவிலேருந்து வந்து ஒரு 3000 பேர் வரவினம். உணவு வசதி, சாப்பாடு வசதி எல்லாமே வந்து அங்கேயே வந்து செய்திருப்பினோம். தண்ணி வசதி, மலசல கூட வசதி எல்லாமே அங்கே இலங்கை அரசால் வந்து செய்திருப்பினோம். இதுலேருந்து தண்ணி எல்லாம் கொண்டு போயினோம். அதோட மன்னாரில் எல்லாம் வந்து இங்கேருந்து போயினோம். ஆனால் மன்னார்லேயே இருந்து நேரடியாகவும் சில பேர் வரவினோம். வேலை இதில் இருந்து வந்து போயினோம். இதில் வந்து பேருகள் வந்து எழுதிட்டு தான் போகணும். அதுக்கான பதியினா தனியொரு நாட்டுக்கு போகிற மாதிரி தான் ஒரு உணர்வாக இருக்குங்க கச்சதீவு. எங்களுக்கும் போக முடியலைன்னு ஒரு கவலை தான். சரி பார்ப்போம், அடுத்த வருஷம் இருந்தால் போவோம். இந்த அடுப்புகள் மற்றது சமைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து கொண்டு போயினோம். அதோட இங்கே இருந்தும் வந்து தண்ணிகள் எல்லாமே வந்து எடுத்து கொண்டு போயினோம். ஆனால் தண்ணி வசதி வந்து அங்கே இருக்குது, இராணுவத்தால் செய்திருப்பினோம்.
அழகண்டா மலையாள வாரதை இன்னும் ஒரு அழகா இருக்கு.
அது யாழ்ப்பாணத்தில் மலை இருக்கான்னு கேட்டீங்க, அங்கே பாருங்க மலை ஒன்று இருக்குது பாருங்க நடுவில். இப்படி இருக்கா அவங்களோட கடலுக்கு நடுவில் இருக்கிற மலை.
அது கட்டி இருக்கணும். அது சரி.
சூரிய உதயம் எப்படி இருக்கு பாருங்க. ஐடியா இல்லையா?
நான் வீட்டை போகும்போது யோசிக்கிறேன், இருக்கிறதுக்கே இடம் இல்லை போல இருக்கு.
இங்கே ப்ரைவேட் போட்டில் போனால் நல்லா சொகுசாக போகலாம் அப்படின்னு யோசிச்சோம். சரியா, இங்கே வந்து பார்த்தா இங்கேயும் சரியான க்ரௌடு.
நீங்க கோல் பண்ணி எல்லாம் கேட்டீங்க,
அது இதுக்கே ப்ரோ ஒரு காசுறையில் நீங்கள் போயிருக்கலாம்
வரலாம் போல இருக்கு.
நார்மலாகவே வந்து போயிருக்கலாம்.
ப்ரோ.
நீங்க கோல் பண்ணி எல்லாம் கேட்டு கஷ்டப்பட்டு
நீங்கள் போகிறீங்களா இல்லையா? இது வரைக்கும் முடிவெடுக்கல போகிறவா இல்லையாடு. சரியான ஆக்கள்லாம் நேர்னோம். இதில் வந்து அந்த பிரதேச சபையால் அதில் பதிகினம், பேர்கள் எல்லாம் பதிகினம். பயணம் வலிக்கிட்டுனா ஆனால் இங்கே பேக்குகள் எல்லாம் விட்டுட்டு போயிடும் பாரு
பேக்கை கொண்டாந்தாரோ?
ப்ரோ.
ஆனா இவங்களெல்லாம் பம்புறது
பாதை என்று சொல்லுவீங்க. இங்கேருந்து ஊர்காத்துறையிலேருந்து காரைநகர் போகிற ஆக்கள் விடியவளையும் பின்னேறமும் இலவச சேவை. அப்படி இல்லாட்டி இவையில் வந்து சுற்றி யாழ்ப்பாணம் வந்து திரும்ப காரைநகர் போகணும். இதுலேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் பண்ணபடியாக வந்து இவைகளுக்கு இலகுவாக இருக்கும்.
இப்போ வடமானதுக்கு ஒதுக்கின நிதியில இந்த பாலம் போடுக்கணும்.
இந்த பாலம் என்ன, இந்த பாலம் போட வேண்டாம். ஒரு சின்ன துண்டு தான் போடலாம். ஆனால் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் பாலம் பெற போதாம் ப்ரோ. அப்புறம் என்ன, இதில் எல்லாம் செக் பண்ணி ஆக்களுக்கு இதுகளெல்லாம் போட்டுக்கிட்டு தான். ஓ கயிறு பிடியோ தொடர்ந்தாங்க போகும். இது கயிற்றுலாம் போகும்
ஆனா எங்களை தனியாக அனுப்பி வைக்கிறீங்களா?
ப்ரோ. இன்னும் ஜோசிச்சு கொண்டிருக்கிறீங்க என்ன, போவோமா இல்லையாண்டு?
யோசிக்கிறேன்.
போங்க போங்க ப்ரோ. இவரை நம்பி வந்தால் ஒரு பிளான் பண்ணினா கடைசி நேரத்தில் பிளான் மாறும்.
என்ன நான் எப்படியானாலும் என்ன கூட்டிட்டு வர ஒரே ஒரு ஜீவனை கூட்டிட்டு போறேன். என்ன நடந்தாலும் கூட்டிட்டு வந்துடுவாரு.
இவர்றா மணி அதில் கொண்டு விடுவீங்க, வாக்கு தந்துக்கிறீங்க, விடாட்டி அடிச்சு சொல்லு. போயிட்டாங்க, நீங்க நிக்கிறீங்க ப்ரோ.
உள்ள
அது 6:45 ஆகுது எங்களை 5:30க்கு எழுப்பினாலாவது நாங்கள் இத்தனையும் கொண்டு வந்து விட்டுருப்போம்.
இன்றைக்கு வேற நீங்க கல்யாணம் ரெண்டா கட்டடிச்சு நின்றுக்கலாம். நீங்கள் என்ன என்ன பேர்? இன்றைக்கு பொண்ணு இருக்கு,
இன்றைக்கு பொண்ணு இருக்கு அங்கே, அடுத்தது போடுவோம்.
அது தனி வீடியோ இல்லை. அப்போ அது சஸ்பென்ஸ்.
சஸ்பென்ஸ்ல சொல்லிட்டீங்களே. ஆனால் இந்த 3 மணிக்கு எழுப்பினா அது மறக்கவே மாட்டேன்.
நண்பருக்காக இப்படி தியாகங்கள் செய்யத்தான் வேணும், ஒன்றும் செய்யல.
அது பிரியோசனம் இல்லையே.
நான் அப்படின்னு சொல்லுவேன் அண்ணா, நான் வரையில நான் போயிட்டு வாங்க.
அது நல்லா இருக்கும், ஃபன்னா இருக்கும்.
இளைஞரின் வந்தா நல்லா இருக்கும்.
என்ன ஃபன் பண்றது.
சரி, நான் இப்போ போகிறது அதெல்லாம் வேறு.
அண்ணா அந்த பேக் நிற்கிறாண்ணா, உள்ளுக்குறாங்க.
சொப்பனத்தை தந்திருக்கோம்.
அந்த பேக்கில் உள்ளுக்கு வைங்க,
வடிவா சொப்பனத்தை காப்பாற்றி வச்சிருங்க.
சொப்பனத்தை எப்படி வச்சுக்கிறோம்னு நீங்க வீடியோல பார்க்கலாம்.
பேக்கில் உள்ளுக்கு வைங்க, உள்ளுக்குறாங்க.
ஆடி போயிடுவீங்க, அசந்து போயிடுவீங்க.
சம்பவம் ஒன்று செய்துட்டான் பாருங்க. இதுல இருக்கிற செருப்பை விழுதிட்டான். பொறு பொறு பொறு, செருப்பை வந்து உள்ள விழுதிட்டான்.
டைவ் அடிங்க, டைவ்.
எப்படி என்றாலும் இன்றைக்கு செருப்பு எடுக்கிறேன்டா.
ஏ ஆழம் ஆழம்.
அவன் கடலோட விளையாடினான். அவன்
கடும் ஆழம் இருக்கிற அவங்களுக்கு. வந்துட்டு
எடுத்துட்டான் எடுத்துட்டான்.
தம்பி கவனமாக இருங்க.
ப்ரோ ஜாக்கெட்டை போடுங்க ப்ரோ, பாதுகாப்பு முடியும்.
சேஃப்டி. இதில் விசில் ஒன்று வரும், விசில காணையில்.
ஆ விசிலும் வருமா?
விசில் வரும் இதில்.
சரி.
அந்த பிள்ளைக்கெல்லாம் காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க விசில் அடிச்சுட்டே விடுவேன்.
எல்லா ஜாக்கெட்டுக்கும் ப்ரோ. இந்த ஜாக்கெட் ஒன்று எடுத்து வச்சிங்கன்னா எங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும். ஒன்று தூக்கி பேக்கில் வைங்க.
காருக்கு பின்ன போட்டு விடுவோம்.
ஓ, ஒன்றை தூக்கி போட்டுவிடுங்க.
அது இப்படி கொண்டு போட்டு வாங்க.
இது எவ்வளோ வருமா? எவ்வளோ வருமாண்ணா இது?
3500 ரூபா வரும்.
ஆ
3000 3500 குறைவா?
1500.
ஆ அப்புறமா போயிட்டு வாங்க, எங்களுக்கு நேரமாகுது. 7 மணி ஆகுது. நோட் பண்ணி வைங்க, 7 மணி ஆகுது. இன்னும் போட் வழி கிடையில.
நண்பனுக்கா 4 மணத்தியாலும் உங்களால் இதாக்க முடியல.
இல்லை அதான் சொல்கிறேன்.
இப்படி காட்டுறேன்னு மோதிரத்தை காட்டுறேன்னு இல்லை, கை வளவு.
அது என்னென்ன ரெஜிஸ்டர் போடுறோம், கலட்டக்கூடாதுன்னு ஓடர், அதான் சிக்கல். சரி, இப்போ நாங்கள் இதுலேருந்து போகணும். அடுத்த நண்பர்கிட்ட திருமணம் பண்ணுறபடியாக அந்த ஃபங்க்ஷனுக்கு இப்போ ஒரு மணி நேரத்தில் ஃபங்க்ஷன்.
ம்
வீட்டை போய் எனக்கு குளிச்சு கிழிச்சு வெளிக்கிட்டு போகணும். பத்திரமா போயிட்டு சேஃபாக வாங்க. என்ன கதைங்க ப்ரோ, கதைங்க. கதைக்கிற அளவுக்கு இல்லை, அந்த அளவுக்கு இது.
ஏட்டா இப்பவே வெயில் போடுது.
அதான்
அனுபவம் இல்லாட்டிக்கு நிறைய கதை வந்துருக்கு நீங்க.
உண்மையா என்னன்னா குடை இல்லை, தொப்பி இல்லை, ஒன்றும் இல்லை.
ம்
எப்படி நான் போறேன்றதை எனக்கு கவலையா இருக்கு.
இது மட்டும் பார்த்துட்டு சரி வாங்க ப்ரோட்டா இப்போ ஆள் வலிக்கிட்ட யாரான். சரி போட்டும்.
சரி, எண்டாலும் நான் அந்த அம்பியை கூட்டிட்டு போயிட்டு வரோம்.
அந்த
அம்பி இந்தா இருக்கார் அம்பி.
அம்பி அம்பி அவரை கொண்டு போய் சரியா ப்ரோ. அவர் அப்படி இருந்து இருந்து வேறு.
வீடியோ பார்க்க அந்த ஹைப் இருக்கணும். ஒவ்வொரு எதிர்பார்ப்போட போறார் ஆள்.
சரி சரிக்கா, சரி போயிட்டு வெற்றியுடன் திரும்புங்க.
ஆள் சளைக்காது. நன்றி.
நாளைக்கு சந்திப்போம்.
என்ன ரன்னிங் அத்லெட்டிக்கு போகிற மாதிரி அனுப்பி.
அதான் இது பெரிய அப்படியான ஒரு கடினமான பயணம். அதான் வெற்றியுடன் அனுப்புகிறோம். இதிலெல்லாம் 11 தான் இன்றைக்கு இனி 15 விட இன்னும் அரை மணி ஆகும்.
கப்ப முக்கியம் மிகலே.
ம்
இன்னும் அரை மணி ஆகும். சரி 7:30க்கு தான் நீங்கள் போகிறீங்க. பாய் வாரம்.
வாரம் என்ன போயிட்டு
ஓகே பாய் ப்ரோ.
கவனம் சொப்பன சுந்தர கவனம் வச்சிருக்கோம்.
சொப்பன சுந்தரியை விற்று விடுவோம் போகிறோங்க.
சரி.
சரி, நாங்கள் இப்போ இந்த இடத்துல இருந்து போகிறோம். ஏன்னா எங்களுக்கு அடுத்த அலுவல்கள் இருக்கிறபடியாக வந்து வலிக்கிட வேண்டிய நிலைமை. இது வந்து இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்கு பிறகு தான் வந்து வலிக்கிறோம். ஆனால் வாரம் என்ன அவங்கள பத்திரமா சேர்த்து விடுங்க. ரைட், இப்போ ஜெசி ப்ரோ இந்த சொப்பன சுந்தரியை நாங்கள் கைப்பற்றிட்டோம். எங்கள்கிட்ட தான் நிற்க போது இன்றைக்கு நாளைக்கெல்லாம் இதான் இன்றைக்கு முறுக்குற முறுக்குல ஆள் கதறணும்.
நாளைக்கு எங்களோட
சொப்பன சுந்தரிக்கு பெட்ரோல் இருக்கா?
நேற்று அடித்தவர், இரவு
பெட்ரோலையும் அடிச்சு தந்துருந்தாருன்னா ஓடி திருவான் பார்ப்போம்.
இரவு அடித்தவர். ஆனால் பெட்ரோல் வேறு இல்லையண்டவர்.
காணும் வடிவா 2 நாளைக்கு வச்சு ஓடலாம். Jessy bro, thank you for your help.
இரவு 3500 அடித்தவர்.
அது அங்கே வடிவா காணும், வடிவா காணும்.
9 மணிக்கு போய்.
அரை டேங்க் பெட்ரோல் நிற்குது. இந்த பெட்ரோல் எப்படி முடிஞ்சிருக்குன்னு மட்டும் பாருங்க. வா, இல்லை நோம்பல அடிபடுது. இப்போ நாங்கள் வெளிக்கிடுவோம். பாரு செருப்பை கழட்டிக்கிட்டு ஓடுவோம். நார்மலாக நைஸாக போகுது. எங்கடையெல்லாம் வந்து அமர்த்த வேண்டியிருக்கும். இது வந்து பெட்ரோல் தானே, அவன் நைஸாக போகிறாரா. விடிஞ்சிட்டு எவ்வளோ விடிஞ்சிட்டு பாருங்க. வரைக்கும் எப்படி இருந்தது, போய்க்கு வந்துட்டு வேற இருக்கட்டு பாருங்க. ரைட், இப்படியே வந்து நாங்கள் யாழ்ப்பாணம் தான் போக போகிறோம். போயிட்டு அடுத்தது நண்பற்ற பொண்ணுருக்கு ஒன்று இருக்கு. பொண்ணுருக்கையும் வந்து காணொலியில் பார்க்கலாம். அடுத்த காணொலியில் நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்ற நண்பற்ற வெட்டிங் வந்து இப்போ அதெல்லாம் ஒரு நினைவுகள், அதெல்லாம் வந்து கட்டாயமே இருக்கணுமென்றபடியாக வந்து போடுறோம். தொடர்ந்து அப்படியே பார்த்து கொண்டிருங்க. இப்போ வந்துட்டோம். நல்லா தான் ஓடுது. ஒரு இது இல்லாமல் முதல் இருந்ததை விட இப்போ நல்ல சொப்டாக இருக்குது. என்னன்னு சொல்கிறது, அந்த பெரிய ஹைபிரிட் கார்கள் ஓடுற மாதிரி கிடக்கு. உண்மையிலேயே அப்படித்தான் இருக்கு. ஓடி பார்த்தா தான் தெரியும். நல்ல சொப்டாக நல்ல ஸ்பீடாக ஓடுது. இப்போ நாங்கள் வந்துட்டோம், பன்னேடியில் வந்துட்டோம். இனி வீட்டை போய் குளிச்சு கிழிச்சு ரெடி ஆகிட்டு அடுத்த இதுக்கு போக போகிறோம். இதோட இந்த வீடியோ நிறைவு செய்கிறோம். இன்னும் ஒரு காணொலியில் வந்து கச்சதீவு சம்பந்தமான வீடியோ வந்து ஜெசி இந்த சேனலில் வரும். போய் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்களும் அதை தான் பார்க்க போகிறோம். இந்த முறை போயெல்லாம் போயிட்டு ஒரு கவலை தான். அடுத்த காணொலியில் சந்திப்போம்.